அனைவருக்கும் SHIVANSHAKTHI ஜோதிட சேனலின் அன்பான வணக்கங்கள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறோம். உங்களுடைய வாழ்க்கையில் நிம்மதியும் செல்வ பலமும் நிறைந்திருக்க கடவுளை நாங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிறது துலாம் ராசிக்காரர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 30 நாட்களில் பட்ட அவமானத்திற்கு தக்க பதிலடி அவர்களால் கொடுக்கக்கூடிய வகையில் கிரக மாற்றங்கள், கிரக பெயர்ச்சிகள், கிரக கூட்டணிகள் அமையப்பெறுகிறதா அல்லது அவர்களுடைய வாழ்க்கையில் நிரந்தரமான ஒரு நிம்மதியும் சுபிக்ஷமும் நிறைந்திருக்க வாய்ப்புகள் ஏற்பட கிரக அமைப்புகள் இருக்கப்பெறுகிறதா அப்படிங்கிறத பற்றியும், மற்ற விஷயங்களில் என்னென்ன பலன்கள், எப்படிப்பட்ட மாற்றங்கள் ஏற்பட போகிறது அப்படிங்கிறத பற்றியும் தொடர்ந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் முருகப்பெருமானினுடைய தீவிர பக்தர், உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் சரவண பவ அப்படின்ற மந்திரத்தை 3 முறை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணிவிட்டு உங்கள் மனசுக்குள்ளேயும் சொல்லிக்கோங்க. அனைத்து நன்மைகளும் உங்களுக்கு வந்து சேரட்டும். சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய 30 நாட்கள் கிரக பெயர்ச்சி, கிரக மாற்றத்தின் அடிப்படையாக பார்க்கும்போது முயற்சியின் அடிப்படையில் நல்ல வெற்றியை அடையக்கூடிய வகையில் இருக்கப்படுவீங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் கடந்த காலத்தில் ஏற்பட்ட துன்பங்களுக்கும் துயரங்களுக்கும், அதிலும் குறிப்பாக சொல்லணும்னா பட்ட அவமானத்திற்கு தக்க பதிலடி கொடுக்கக்கூடிய வகையில் கிரக பெயர்ச்சிகள் அமையப்பெற்றிருக்கிறது. அதற்கான கால்நிலையையும் சூழ்நிலையையும் தங்களுக்கு வழங்கவிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதனால துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் அதி அற்புதமான காலகட்டமாகவே இருக்கப்பெறும். உங்களுடைய வாழ்க்கையில நீடித்திருந்த பலதரப்பட்ட பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரப்போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதற்கான நேரம் நெருங்கிட்டு அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய விருப்பங்கள், ஆசைகள், கனவுகள் எல்லாம் ஒன்றன் பின் ஒன்றாக நிறைவேறவும் வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்குங்க. என்னதான் சுப கிரகங்களினுடைய அடிப்படையில் இப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற்றாலும் கூட அசுப கிரகங்களினுடைய தாக்கமும் சற்று இருக்கத்தாங்க செய்யும். அதனால இந்த காலகட்டத்தில் ஏற்ற இறக்கமான சூழ்நிலைகள் ஒவ்வொரு விஷயத்திலையும் ஏற்படத்தான் செய்யும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவும் இருக்க பாருங்க. உஷாராக இருக்கணும்னா திட்டமிட்டு செயல்படுவது ரொம்ப நல்லது. சின்ன சின்ன விஷயங்களுக்கும் கொஞ்சம் கவனத்தோடு நடந்து கொள்வது சால சிறந்தது. எல்லா விஷயத்திலையுமே கனிவோடு அன்போடு நடந்து கொள்ளுங்க. நிதானமும் பொறுமையும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை உங்களால் எளிமையாக சமாளிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் புத்திசாலித்தனமும் புத்தி கூர்மையுடன் நீங்கள் செயல்படக்கூடிய பட்சத்தில் அனைத்தையும் தங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதற்கு ஏற்றவாறு தான் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிரக அமைப்புகள் அமைய பெற்றிருக்கிறதுங்க. கடந்த காலத்தில் நீங்கள் பட்ட கொஞ்ச நஞ்ச உங்களுடைய வாழ்க்கையில் பெரும் துயரங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா சரியான பதிலடி தக்க சமயத்தில் நீங்கள் கொடுக்க போகிறீங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதனால் நீங்கள் இந்த நேரத்தை மிகவும் உற்சாகமாக எதிர்கொள்ள பாருங்க. எந்தவித பயமோ மன விரக்தியோ உங்களுக்கு தேவையே கிடையாதுங்க. ஏன்னா இந்த காலம் உங்களுக்கு நிச்சயம் நன்மை நடப்பதற்கான வாய்ப்பு இறைவன் தங்களுக்கு கண்டிப்பாக அருள் புரிவார். அது மட்டும் இல்லாமல் சில விஷயங்கள்லாம் பார்க்கும்போது சில பல சிக்கல்கள் இல்லைன்னா சின்ன சின்ன சவால்கள் வந்து எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அதாவது பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது எதிர்பார்த்த அளவுக்கு பணவரவு வந்து ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் கிடையாதுங்க. ஆனாலும் ஒரு சில விஷயங்களில் வந்து பார்த்தோம் அப்படின்னா பொருளாதார ரீதியான திருப்தி, அதாவது வந்து நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு பணவரவு ஏற்படாது அப்படின்னா கூட உங்களை திருப்திப்படுத்தக்கூடிய அளவுக்கு வந்து உங்களுக்கு பணவரவு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா நீங்கள் வந்து அதிகபட்சமாக இப்போ நீங்கள் ஒரு 50,000 எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுடைய தேவை அப்படிங்கிறது 30,000 அப்படின்னா அந்த 30,000 உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த அந்த 50,000 கிடைக்காது. இந்த மாதிரியான சூழ்நிலைகள் தான் இந்த காலகட்டத்தில் அதிகமாக உங்களுக்கு உருவாகும். அதற்கு ஏற்றவாறு உங்களை நீங்கள் தயார்படுத்தி கொள்ளுங்க. அதே மாதிரி தேவையில்லாத செலவுகள் அதிகமாக ஏற்படும் அப்படிங்கிறதுனால கவனத்துடன் செயல்பட வேண்டியது அவசியங்க. உடல் ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கூடுதலாக கவனத்தை செலுத்த பாருங்க. தேவையில்லாத மருத்துவ செலவுகளை உங்களால் தவிர்க்க முடியும். அதே மாதிரி கணவன் மனைவிக்கு இடையில சண்டை சச்சரவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நன்மையை தருங்க. அவசரப்பட்டு இந்த காலத்தில் எந்த ஒரு முடிவையும் எடுக்காமல் இருக்கிறதே ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு சிலருக்கு புதிய வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்க பிறகு திறமைகள் வெளிப்படுங்க. அதுக்கேற்றவாறு சூழ்நிலையும் காலநிலையும் அமையப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். வீட்டு தேவைகளை பூர்த்தி செய்வீங்க. முன் கோபத்தை இந்த காலகட்டத்தில் தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பலருக்கும் வேலையை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை சற்று அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா வேலையை திறம்பட பொறுமையுடன் செய்யறதன் மூலமாக நல்ல முன்னேற்றமான சூழ்நிலை தங்களுக்கு உண்டாகும். தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் கொஞ்சம் நீங்கள் கடின உழைப்பை தர வேண்டியதாகவும் இருக்க பெறலாம். தொழிலில் முக்கியமான முடிவுகளை எடுப்பதற்கு முன்பாக தீர ஆலோசித்து எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஏமாற்றங்களை நீங்கள் அதிகமாக சந்திக்க நேரிடும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து கவனத்தோடு இருக்க பாருங்க. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு பணவரவு ஏற்படலாம். இருப்பினும் வரவை விட செலவுகள் அப்படிங்கிறது சற்று அதிகரித்து காணப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடும் திட்டமிடலோடும், அதாவது திட்டமிட்டு பட்ஜெட் போட்டு நீங்கள் செலவுகளை மேற்கொள்ள வேண்டியது அவசியமான ஒன்றுங்க. காதல் திருமணம் கைகூடும். தேவையற்ற பேச்சுக்களை தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. வீண் பிரச்சனைகள் தவிர்ப்பதற்கு வேலையில கவனத்தை செலுத்த பாருங்க. அதே மாதிரி நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்ற எடுக்கக்கூடிய ஒவ்வொரு செயலும் பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு வகைகளில் நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு நற்பலன்கள் கிடைக்கிறதுல சிறு காலதாமதம் ஏற்படத்தான் செய்யும். அதே மாதிரி திறமையுடன் செயலாற்ற வேண்டியது முக்கியமான ஒன்றுங்க. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா உத்தியோகத்தில் இடமாற்றம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. அதே மாதிரி தொழிலில் முதலீடு செய்வதற்கு முன்பாக ஒரு முறைக்கு பல முறை தீர்க்கமாக ஆலோசித்து அதன் பிறகு முதலீடு செய்ய வேண்டியது அவசியமான ஒன்றுங்க. அதே சமயம் தேவையில்லாத வீண் விரயங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடும் இருக்க பாருங்க. திருமணம் கைகூட வாய்ப்புகள் இருக்கு. வருமானத்தை சேமிப்பாக மாற்ற முயற்சி செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருங்க. சிறிது உடல்நல பாதிப்பு ஏற்பட்டாலும் உடனே அதை சரி செய்து விட வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் மற்றொரு புறம் பார்க்கும்போது மன நிம்மதி பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்கப்பெறலாம். இதுவரைக்கும் இருந்து வந்த நெருக்கடிகள் அனைத்துமே கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிச்சிடும். பிரச்சனைகளும் விலகிடும். ஒரு சிலருக்கு அதிர்ஷ்டம் ஏற்படக்கூட வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது. தன்னம்பிக்கை மட்டும் குறையாம செயல்படுறதன் மூலமா பல அற்புதமான பலன்களை தங்களால் பெற முடியும் அப்படின்னு சொல்லலாம். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைக்க நீங்க இரவு பகல் பாராமல் உழைக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். அதே மாதிரி செலவுக்கு ஏற்ற வரவு உண்டாகுங்க. சொத்துக்கள் வாங்குவதற்குரிய வாய்ப்புகள் பலருக்கும் இருக்கு. ஒரு சிலருக்கு எதிர்பாராத பணவரவு ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகளும் இருக்கு. ஆனா மற்றொரு புறம் குடும்பத்துல மனஸ்தாபங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. வாழ்க்கை துணையுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. அதனால விட்டு கொடுத்து செல்வது நன்மையை தரும். பேச்சிலையும் கவனத்தை செலுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி வேலையை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு தான் சாதகமாக இருக்கும். சாதகமற்ற சூழ்நிலை நிலவுகிறது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. எவ்வளவு கடினமாக உழைச்சாலும் அதற்குரிய பலனை தங்களால் பெற முடியாது. புதிதாக வேலை தேடுபவர்களுக்கு இந்த காலம் சாதகமாக கிடையாதுங்க. அதனால கொஞ்சம் உஷாராக இருங்க. தேவையில்லாமல் மனதை போட்டு குழப்பிக்கொள்ள வேண்டாம். வேலை கிடைக்கல அப்படிங்கிற விரக்தியும் வேண்டாங்க. இந்த காலகட்டத்தில் புதியதாக வேலை கிடைக்கிறது கொஞ்சம் சிரமமான விஷயம்தான். அதனால் அதை நினச்சி கவலையோ இல்லை விரக்தியோ அடைய வேண்டாம். அதே மாதிரி எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் கிடைக்கிறது வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சற்று சிரமமாகத்தான் இருக்கும். முழு கவனத்துடன் செய்கிறதன் மூலமே நஷ்டம் ஏற்படாமல் உங்களால் பார்த்து கொள்ள முடியும். அதே மாதிரி கூட்டு தொழில் செய்கிறீங்க அப்படின்னா அதில் ஒரு நல்ல முன்னேற்றம் தங்களுக்கு இருக்க பெறும் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியமாகிறது. கூட்டாளர்களிடம் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. எல்லா விஷயத்திலையும் கண்ணும் கருத்துமாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். நினைத்த காரியங்கள் அனைத்திலையும் வெற்றி கிடைக்க வாய்ப்புகளும் இருக்க பெறுதுங்க. அதே மாதிரி கடன் தொல்லைகள் அனைத்துமே கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிச்சிடும். கணவன் மனைவிக்கு இடையில சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு விலகலாம். விட்டு கொடுத்து செல்வது நல்லது. மூன்றாவது நபரின் தலையீட்டை தவிர்த்து கொள்ளுங்க. பணத்தை சேமிக்க முயற்சி செய்யுங்க. ஆடம்பர செலவுகளை தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா எல்லா விஷயத்துலையுமே பார்க்கும் பொழுது கொஞ்சம் தீர்க்கமான முடிவுகளை எடுக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். அதனால் தக்க ஆலோசனை இல்லாமல் எந்த ஒரு முடிவையும் தற்போதைக்கு எடுக்க வேண்டாம். அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் அதிக அளவில் பார்த்தீங்க அப்படின்னா கடன்களை அடைக்கிறதுல நீங்கள் முயற்சிகளை மேற்கொள்வீங்க. அதில் சிறப்பு கவனத்தையும் நீங்கள் செலுத்துவீங்க. பூர்வீக சொத்துல இருக்கக்கூடிய சிக்கல்களும் கொஞ்சம் கொஞ்சமாக விலகுங்க. அதே மாதிரி இந்த நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா பலதரப்பட்ட மாற்றங்கள், அதிரடியான திருப்பங்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்குது. உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அனுபவங்களை நல்ல பாடமாக எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. அது பிற்காலத்தில் மிகப்பெரிய அளவில் அனுகூலங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் கவனமாக இருங்க. அக்கம் பக்கத்தில் பேசக்கூடிய விஷயங்கள்லையும் பகிர்ந்து கொள்ளக்கூடிய விஷயங்கள்லையும் கொஞ்சம் உஷாராக இருங்க. உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்களை, குடும்ப ரகசியங்களை எக்காரணத்தை கொண்டும் மற்றவர்களிடத்துல பகிர்ந்து கொள்ள வேண்டாம். உங்களுடைய குடும்ப விஷயத்தில் மூன்றாவது நபரின் தலையீட்டையும் அனுமதிக்க வேண்டாம். நீங்களும் தேவையில்லாமல் அடுத்தவர்களுக்கு எந்தவித ஆலோசனைகளையும் கூற வேண்டாம். இது எல்லாமே தங்களுக்கு விபரீதத்தை ஏற்படுத்தலாம், பிரச்சனைகளையும் உண்டு பண்ணலாம். பாதிப்புகள் நீங்க இவற்றை நீங்கள் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்கிறதன் மூலமாக எதிர்பார்த்த செயல்கள், காரியங்கள் உங்களுக்கு நல்லபடியாக முடிய வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் சுயதொழில் மேற்கொள்ள வாய்ப்புகள் இருக்குதுங்க. இருந்தாலும் கொஞ்சம் அனுசரணையோடு நடந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் பைரவரை வழிபட அனைத்து வித நன்மைகளும் தங்களுக்கு ஏற்படுங்க. அதே போல் ஆஞ்சநேயரை வழிபட்ட உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அச்சம், பயம் அனைத்தும் நீங்கி சுபிக்ஷம் உண்டாக பெறும்.